தீர்ப்பு நாளுக்கு முன்பு வரவிருக்கும் விஷயங்களுக்கு நீங்கள் தயாரா? முதலாவதாக தஜ்ஜாலின் தோற்றம். இரண்டாவதாக நபி ஈசா இப்னு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை அழிப்பார்கள். மூன்றாவதாக யஃஜூஜ் மற்றும் மஃஜூஜ் விடுவிக்கப்பட்டு பெரும் அழிவை ஏற்படுத்தும். நான்காவதாக மூன்று பெரும் பூகம்பங்கள் அல்லது நிலச்சரிவுகள், ஒன்று கிழக்கில், ஒன்று மேற்கில், ஒன்று அரேபியாவில். ஐந்தாவதாக புகை, பூமியை அடர்ந்த புகை மூடும். ஆறாவதாக மக்களிடம் பேச பூமியிலிருந்து ஒரு மிருகம் வெளிப்படும். ஏழாவதாக மேற்கிலிருந்து உதிக்கும் சூரியன். இதற்கு பிறகு மனம் திரும்புதல் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதற்கான அடையாளம். எட்டாவதாக யமனிலிருந்து வரும் நெருப்பு மக்களை தீர்ப்புக்காக ஒன்று கூட்டும் இடத்திற்கு விரட்டும். இறுதியாக சுர் ஊதுதல், அனைத்து உயிரினங்களும் இறந்து பின்னர் உயிர்த்தெழுப்பப்படும். அல்லாஹ் தஜ்ஜாலின் சோதனையிலிருந்து நம்மை பாதுகாத்து வரவிருக்கும் விஷயங்களுக்கு நம் இதயங்களை தயார்படுத்துவானாக. ஆமீன்.